Hi friends, welcome to vlog with mahi home. இது கழிஞ்ச வாரம் எடுத்த day in my life video தான் பார்க்க போகிறோம். என்னோடய வீட்டு வேலைகளை நான் எப்படி பண்ணினேன் அப்படின்னு உள்ளதான் வீடியோவாக எடுத்திருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். நான் காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணதுக்கு கொழுக்கட்டை தான் பண்ணலாம்னு சொல்லிட்டு மாவு பிசைஞ்சு வச்சுக்கிட்டேன். என்றைக்குமே இட்லி தோசை அந்த மாதிரி பண்ணதை விட இன்றைக்கி கொஞ்சம் மாற்றமாக கொழுக்கட்டை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இடியப்ப மாவு வீட்டில் ரெடிமேட் இடியப்ப மாவு இருந்துச்சு. அதை தானே சுடு தண்ணி விட்டு பிசைஞ்சு வச்சேன். எப்போவுமே கொழுக்கட்டை பண்ணும்போது நம்ம தேங்காய் அதிகமாக போட்டால் தான் டேஸ்ட்டு நல்லா இருக்கும். அதனால் நான் கொழுக்கட்டைக்கு ஒரு தேங்காவை மீடியம் சைஸில் உள்ள தேங்காய் ஒரு தேங்காய் துருவி அதை அப்படியே போட்டுக்கிட்டேன். மாவு சூடு ஆறின உடனே அந்த தேங்காவை போட்டு அப்படியே நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. பிசைஞ்சு எடுத்துட்டு அப்படியே குட்டி குட்டி பாலாக நான் உருட்டி எடுத்துக்கிட்டேன். நான் எப்போவுமே இதே மாதிரி வேலைகள் செய்யும்போது டிவியில் வீ பார்த்துட்டு, டிவியில் இல்லை மொபைலில் வீடியோ பார்த்துட்டு, இல்லை டிவியில் வீடியோ பார்த்துட்டு அப்படி தான் பண்ணுறது. அந்த நேரத்தில் முந்தின நாள் வாங்கின பால் கொஞ்சம் இருந்துச்சு, பாக்கெட் பால். நாங்கள் எப்போவுமே சொசைட்டி பால் தான் யூஸ் பண்ணுறது. பத்தாத வந்தால் பாக்கெட் பால் வாங்குவோம். அப்படி வாங்கின நேரம் கொஞ்சம் பாக்கி வந்துட்டு அதையே பன்னீர் மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டு அதை பன்னீர் மாதிரி ரெடி பண்ணி வடிகட்டாக வச்சாச்சு. அப்படி இருக்கும்போது கொழுக்கட்டைக்கு வந்து நான் சட்னி தான் பண்ணிக்கலான்ட்டு இருந்தேன். சின்ன வெங்காயம், புளி, வத்தல், உப்பு எல்லாமே அரைச்சிட்டு பச்சை தேங்காய் எண்ணெய் விட்டு எடுக்கலான்னு. அப்படி இருக்கும்போது கரண்ட்டு போயிடுச்சு. அப்போ நான் அதையே இந்த மாதிரி பண்ணிக்கிட்டேன். தேங்காய் எண்ணெய் விட்டு கடுகு போட்டுட்டு சின்ன வெங்காயம் குட்டியாக கட் பண்ணி அதையும் போட்டுக்கிட்டேன். கறிவேப்பிலை போட்டுட்டு வத்தல் மிளகாத்தூள் போட்டு உப்பும் போட்டுட்டு அதில் கொஞ்சமாக புளி கரைசலையும் விட்டுட்டேன். விட்டு அது கொதித்து கொஞ்சம் க்ரீமி டெக்ஸ்சருக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த கொழுக்கட்டையை போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்தேன். நல்லாவே இருந்துச்சு கொழுக்கட்டை, ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் சும்மா சொல்லலை, இது என்னென்னா தேங்காய் அதிகமாக போட்ட கொழுக்கட்டை ரொம்பவே சாஃப்டாக வந்துச்சு. அதுலேயே இந்த உப்பு புளி காரம் வச்ச நேரம் நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. பிள்ளைங்க எல்லாம் நல்லாவே விரும்பி சாப்பிட்டாங்க. நான் சும்மா சொல்லலை, நிஜமாகவே இந்த கொழுக்கட்டை வந்து நல்லா சூப்பராகவே வந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நான் க கரண்ட் இல்லாதனால தான் அந்த சட்னி ரெசிபி அதே மாதிரி கடுகு தாளித்து இந்த மாதிரி புரட்டி எடுத்தேன். ஆனால் சூப்பராகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் என்னோடய வழக்கமான ரொட்டீன் வேலை தான், என்னோடய சின்ன குட்டி தோட்டத்தை பார்க்க வந்துட்டேன். இப்போது கொஞ்சம் எனக்கு பூக்கள் கிடைக்கிது. பூக்கள் கிடைச்சாலும் என்ன சொல்லுது, அதில் புழு பூச்சிகள் எல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. மொட்டுக்கள் நிறையவே வருது. அது வந்து புழு பூச்சி வந்து அதை சாப்பிட்டுட்டு போகுது. அதனால் நான் இப்போ என்ன பண்ணேன்னா, ஒரு ஸ்ப்ரே பாட்டில் எடுத்துக்கிட்டு அதில் வந்து டிஷ்வாஷ் லிக்யூடு இருக்குது இல்லையா, அதுவும் தண்ணியுமா மிக்ஸ் பண்ணி கலந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் வச்சுருப்பேன். வச்சுருந்துட்டு டெய்லியுமே இந்த ரோஜா மொட்டுகளாகட்டும் எந்த முல்லை மொட்டாகட்டும் எல்லாத்துலேயுமே இந்த ஸ்ப்ரே பாட்டில் வச்சு கொஞ்சமாக ஸ்ப்ரே பண்ணி கொடுத்துட்டேன். அதுலேருந்து தான் எனக்கு இந்த பூக்கள் கிடைக்கிது. அல்லைன்னா எனக்கு நான் விலை கொடுத்தெல்லாம் உரமோ பூச்சி மருந்தெல்லாம் வாங்குறது கிடையாது. எனக்கு இல்லைன்னா மொட்டு வரும், பூக்களும் வரும். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக பூக்கள் கம்மியாகுது. அப்படின்னா மொட்டுக்கள் வருது, எல்லாமே பூச்சிகள் வந்து சாப்பிட்டுட்டு போகுது. அதனால் புழு எல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு பூ வந்து எனக்கு நல்லாவே கிடைக்கல. இப்போ இந்த மெத்தடை நான் ட்ரை பண்ணதுலேருந்து நிஜமாகவே சூப்பராக எனக்கு நிறைய பூக்கள் கிடைக்குது. பின்ன நான் எந்த பூக்களுமே செடியில் விட்டு இது கிடையாது. பகலில் மட்டும்தான் அந்த பூக்கள் அதில் செடியில் இருக்கும். சாயந்தரம் வீட்டில் விளக்கு ஏற்றும் போது சாமிக்கு வைக்கிறதுக்காக எல்லா பூக்களுமே அன்னன்னைக்கு விரிய பூக்களை நான் பறிச்சுக்கிட்டது உண்டு. அதனால் என்னோடய கார்டனில் நிறைய பூக்கள் இருக்காது. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அன்னன்னைக்கு விரிய பூக்கள் மட்டும்தான் இருக்கும். அதனால் எனக்கு பூக்கள் நிறைய வரது பிடிக்கும். அன்னன்னைக்கு என்ன இன்றைக்கி எவ்வளோ பூக்கள் பூத்துருக்கு அப்படின்னு பார்க்குறதுக்காக. அப்படியே இருந்த நேரம் இப்போ எங்கள் ஊர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், எங்கள் ஊரில் நல்லா மழை பெய்துட்டு இருக்கு இப்போது. அதனால் துணி காய போடுறதே ரொம்ப கஷ்டம். நான் முந்தின நாள் சாயங்காலம் துவைச்சி போட்ட துணி தான் அடுத்த நாள் இதே மாதிரி மழை பெஞ்சிடுச்சு. பெரிய அளவில் ஒன்றும் காயலை, ஓடியே வந்துட்டோம். வந்து நானும் தேவியுமா தான் வந்தோம். வந்துட்டு சீக்கிரமாகவே மொத்த துணியுமே எடுத்துகிட்டு போயிட்டோம் கீழே. அதுக்கப்புறம் கீழே கொண்டு விரிக்கிற மாதிரி தான் இருக்கும். எல்லாமே வெயில் அடிப்படுறது கிடையாது. துணிகளெல்லாம் காய போடுது. முடிஞ்ச அளவுக்கு வெயில் உள்ள நேரம் இதே மாதிரி மொட்டை மாடியில் வந்து பக்கத்தில் வந்து காய போட்டு எடுக்குது. இல்லைன்னா வீட்டுக்குள்ளாடியே மேலே மாடியில் இதே மாதிரி குட்டியாக ஒரு ரசம் கட்டி போட்டிருக்கேன். அதில் தானே எல்லா துணிகளையும் விரிக்கிது. முந்தின நாள் போட்ட துணிகளை எடுத்து மாற்றி வச்சாச்சு. வச்சுட்டு இப்போது மழையில் நனைஞ்ச பனியன் கிளாத்துகளெல்லாம் இருக்குல்ல, அதுதான் அதிகமாக காயலை. லேசான மற்ற துணிகளெல்லாம் காஞ்சிருக்கும். அந்த துணிகளை எல்லாம் அப்படியே காய போட்டேன். அப்படியே முந்தின நாள் உள்ள துணியெல்லாம் எடுத்து அதில் அசையில் இருந்த துணிகளை எடுத்துட்டேன். எடுத்து அதையுமே கையோட மடக்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை மாடிக்கு போய் ஓடி போயிட்டு வரதுக்குள்ளாடி போதும் போதும் நான் அதுக்குள்ளாடியே டயர்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் தான் சரி இப்படியே உட்காந்துருந்து இந்த துணிகளை மடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியுமே நான் ஃபோனில் பேசிக்கிட்டு அப்படி தான் இருந்து வேலைகளை பார்க்குது. இல்லைன்னா ஃபோனில் பாட்டு கேட்டுக்கிட்டு அப்போ தான் எனக்கு வந்து கஷ்டம் இல்லாமல் நமக்கு வேலை பார்க்க தோணும். துணி மடக்க வேலைகளெல்லாம் ஒரு பெரிய வேலையாக எனக்கு தோணும். இல்லையா மொட்டை மாடியிலே போய் நின்றுட்டு அங்கேயே மடக்கி எடுத்தால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். வீட்டில் கொண்டு வந்து மடக்கணுன்னா ரொம்பவே கஷ்டமான வேலையாக எனக்கு தெரியும். அந்த துணிகளை அந்தந்த இடத்துல மடக்கி வைக்கிறதே ஒரு பெருசாக நான் ஃபீல் பண்ணுவேன். ஆனால் மடக்கி வச்சாச்சுன்னா பார்க்கும்போது ரொம்ப அழகாக தான் இருக்கும். ஆனால் அன்னைக்கு அன்னைக்கு மடக்கி வைக்கணும், அதுதான் பெரிய டாஸ்க்காக இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் பன்னீருக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அதை எடுத்து ஒரு குட்டி ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எடுத்துகிட்டு ஃப்ரீசரில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சேன். இவ்வளோ பன்னீர் தான் கிடச்சிருக்கு அரை லிட்டர் பாலில். இதையே பன்னீர் புர்ஜி மாதிரி பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுத்தா பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. அதனால தான் அந்த பாக்கெட் பால்னால் யாரும் கூடுதல் சாப்பிடுறதில்ல. அதனால் அப்படி பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் மத்தியானம் லஞ்சுக்காக நான் என்ன பண்ணேன்னா, முட்டை வேக வச்சதும் கொஞ்சமாக சிக்கன் வீட்டில் இருந்துச்சு. அதில் chicken gravy, normal chicken gravy தான். என்றைக்குமே நார்மலாக பண்ண கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும். கொஞ்சம் தேங்காய் துருவி பால் எடுத்துக்கிட்டேன். அப்போ கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் பால் விட்டப்புறம் அதிகமாக கொதிக்க விடலை, லைட்டாக ஒரு கொதி வந்த உடனே கறிவேப்பிலை போட்டு எடுத்தாச்சு. இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு எங்களுக்கு வந்து ப்ளெயின் குஸ்கா ரைஸ், சாப்பாட்டு அரிசியில் ப்ளெயின் குஸ்கா ரைஸ் மாதிரி பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் சிக்கன் கிரேவி, முட்டையும் வேக வச்சது. தயிர் பச்சடி வைக்கலான்னு பார்த்தேன், தயிர் இல்லை. பின்ன மழைக்காலம் ஆனதுனால நான் தயிரும் வாங்கலை. குஸ்கா ரைஸும் சூப்பராகவே உதிரி உதிரியாக நல்லா வந்துச்சு. நார்மல் சாப்பாட்டு அரிசியில் தான் பண்ணியிருந்தேன். சூப்பராகவே எல்லோரும் மத்தியானம் சீக்கிரமாகவும் பண்ணிட்டேன். ரொம்ப நேரம் கிச்சனில் இருக்கிற மாதிரி இல்லை. நான் அப்படி தான் எப்போவுமே ரொம்ப நேரம் எனக்கு கிச்சனில் இருந்து சமைக்கிற வேலை எனக்கு அதிகமாக பிடிக்காது. கடகடான கிச்சனில் வந்தோமா ஒரு மணி நேரத்தில் மொத்த வேலையும் முடிச்சுட்டு வெளியேற மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் தான் இடையிடையே பாத்திரங்கள் க்ளீன் பண்ண மாதிரி இருக்கும். அப்படி தான் என்னோடய கிச்சன் வேலைகள் எல்லாம் இருக்கும். நான் அதிகமாக கிச்சனில் நிற்கிறது கிடையாது. அந்த நேரத்தில் சரி இனி வாஷ் பேசினையும் கூட க க்ளீன் பண்ணி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து குட்டி குட்டி ஈக்களோட சல்லியம் ரொம்பவே இருக்குது. அதனால் இதே மாதிரி ஹார்பிக் எல்லாம் விட்டு நல்லா தேய்ச்சி மத்தியானம் சாப்பிட்டதுக்கப்புறமா தேய்ச்சி க்ளீன் பண்ணி விட்டால் அது கொஞ்சம் நீட்டாக இருக்கும்ல, பார்க்கறதுக்கும் நமக்கும் ஒரு திருப்தி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த வாஷ் பேசின் க்ளீன் பண்ண வந்தேன். இதுவுமே முன்னாடி நான் என்ன டிஷ்வாஷ் லிக்யூடு, சர்ஃபு பொடி இந்த மாதிரி எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தான் இருந்தேன். ஆனால் அதுலேயுமே க்ளீனாக தான் இருக்கும், ஆனால் ரொம்ப க்ளீனாக எல்லாம் இல்லை, சுத்தமாக இல்லை. பிறகு நான் ஹார்பிக் விட்டு க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு வேலை ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் கூட வேண்டாம் எனக்கு வாஷ் பேசின் க்ளீன் பண்ணதுக்கு, அந்த மாதிரி வேலை ஈஸியாகிடுச்சு. அதனால் இப்போ எப்போ க்ளீன் பண்ணாலும் நான் ஹார்பிக் வச்சு தான் க்ளீன் பண்ணேன். நல்லா சூப்பராக இருக்குது, எனக்கு பிடிச்சிருந்தது. மத்தியானம் அப்படியே குட்டி தூக்கம் போட்டுட்டு சாயந்தரம் பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸுக்காக வேர்க்கடலை தான் வறுத்து கொடுத்தேன். வேர்க்கடலை சூடோட வறுத்து கொடுக்கும்போது அவங்களுக்கு பிடிக்கும். முன்னாடியெல்லாம் வேர்க்கடலை வறுத்து கண்டெய்னரில் போட்டு வச்சுருப்பேன். இப்போது சில நேரம் சூடோட எனக்கு அப்பப்போ என்ன தோணுதோ அந்த மாதிரி சில நேரம் சூடோடு அதே மாதிரி வறுத்து கொடுத்தாச்சுன்னா அவங்களுக்கு பிடிக்கும். சாயந்தரம் ஆனால அன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்காக நான் வேர்க்கடலை வறுத்து தான் கொடுத்துருந்தேன். மணலுக்கு பதிலாக நம்ம கடையிலெல்லாம் வாங்குவோம், மணலில் தானே ரோட் சைடு உந்து வண்டியிலெல்லாம் வச்சுருப்பாங்க. அதுக்கு பதிலாக உப்பு போட்டு வேர்க்கடலையாக வறுத்து எடுத்துக்கிட்டேன். சூப்பராக தான் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வேர்க்கடலை இதே மாதிரி வறுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே பிடிக்கும். எண்ணெயில் வறுக்கிறத விட இதே மாதிரி வறுத்து கொடுத்தா ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெடியாகும். சூடோட சாப்பிடும், சூடுன்னா ரொம்ப சூடு இல்லை, கொஞ்சம் சூடாக இருந்த அப்புறம் சிறிய சூடோட சாப்பிடும்போது வேர்க்கடலை சூப்பராக இருக்கும். எல்லாருமா சேர்ந்து வேர்க்கடலை சாப்பிட்டோம். இந்த நேரத்தில் நானும் டீ எல்லாம் போட்டு குடிச்சுக்கிட்டேன். பிள்ளைங்களுக்கும் டீ எல்லாம் கொடுத்துட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரொம்பவே ஹெல்த்தியாகவும் முடிஞ்சுது. என்னோடய கிச்சனில் சீக்கிரமாகவே வெளியேற மாதிரி ஈஸியான வேலையாகவும் நான் பார்த்து பண்ணிக்கிட்டேன். அப்படியே பிள்ளைங்க விளையாடிட்டு இருந்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த லீவில் ஃபுல்லாகவே பிள்ளைங்க விளையாட்டாக தான் இருக்குது. அது மழை இல்லைன்னா இன்னும் அவங்களுக்கு சூப்பராக ஜாலியாக வெளியிலேருந்து விளையாடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.